எந்த ஒரு பயனுமே பயன்பாட்டுக்கு வரும்போது அதனால் மக்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கை நிலையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டுமே ஒழிய தங்கள் வாழ்நிலையை கீழ்மைப்படுத்திக் கொள்ள அதை பயன்படுத்தக்கூடாது என்பது எனது உறுதியான எண்ணம். அந்த வகையிலே பார்ப்போமானால் இப்போது இருக்கின்ற இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, Twitter இது போன்ற சமூக ஊடகங்கள் அதெல்லாம் வந்து மக்களுக்கு ஆரம்பத்திலே நல்ல பயனை தந்து கொண்டிருந்தது என்பதை நான் அறிவேன். ஆனால் இந்த மாறிய சூழ்நிலையிலே இன்றைக்கு இந்த ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள், ஊடகங்களில் சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெடுதலான எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் மக்கள் மத்தியிலே பரப்பி கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதற்காக இதன் மூலம் எந்த நன்மை கிடைக்கவில்லை என்று, நன்மை கிடைக்கிறது, ஆனால் தீமைகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு இருக்கிற இந்த சந்ததியினர், ஜெனரேஷன் சொல்லுவாங்க, இளம் சந்ததியினருக்கு இது உணவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, படிப்பே இல்லைன்னா பரவாயில்ல, இதில் மூழ்கிறாங்க. அப்படி மூழ்குவதற்கு என்ன அதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து தீமையான செய்திகள் அல்லது அந்த படங்கள் அப்படிதான் சொன்னாங்க. அதில் வந்து மூழ்கி போகிறாங்க. உண்மையே சொல்ல போனால் இதில் மூழ்கி வந்து பெற்றோர்களுக்கு நிறைய தொல்லைகள் தரும். பெற்றோர்கள் அதை கண்டிக்க நேர்ந்த போது அதற்காக வருத்தப்பட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது இது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அப்போ என்ன நடக்கிறது இப்போது பார்க்கலையானால், இதனுடைய மனநிலை, மாணவர்களுடைய மனநிலை, குறிப்பாக எதிர்கால சந்ததி, ஃபியூச்சர் ஜெனரேஷன் என்று சொல்வார்கள், அவர்கள் இந்த நாட்டை உருவாக்குவார்களா என்கின்ற சந்தேகம் கூட நமக்கு ஏற்படுகிற சூழல் உருவாயிருக்கிறது. அநேகமாக இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அனைவரும் நான் சொல்லுகின்ற கருத்தை ஏற்றுக்கொள்கிறேன் நினைக்கிறேன். நம்ம வந்து when there are two things, ஒன்று நல்லது கெட்டதுன்னு போது நல்லதை தான் நம்ம எடுக்கணும். அதுதான் நமக்கு, நான் முன்னால் சொன்ன மாதிரி நல்லது மட்டுமே நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தும். தீமையானவை வந்து நமக்கு எந்த விதத்திலும் நம் வாழ்க்கையை முன்னேற்றாது என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதிலே என்னை தனியாக என்ன கேட்டீங்கன்னா, நான் இதை பதிவு பண்ணுறது வந்து பொருத்தமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் இதற்கு ஒரு பாலினம் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பு கூட இருக்கலாம். அப்படி பார்க்கலனால் இன்ஸ்டாகிராம் மாதிரி ஒரு மோசமான ஒரு காட்சிகளையும் காட்சிப்படுத்துதல், செய்தி பரப்புதல்ல நான் சமூக வலைத்தளத்தில் ரொம்ப மோசமாக இருக்குது.